இறுதியில் பிறந்தார் இவர் பிறந்த ஒரு சில மாதங்களிலேயும் இவருடைய பெற்றோர் இறந்து போனார்கள் இதனால் இவர் தனது மாமாவின் வளர்ப்பிலே வளர்ந்து வந்தார் ஒரு சமயம் வேலை விஷயமாக பங்கிராசின் மாமாவுக்கும் மாமாவிற்கு ரோமைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது எனவே அவர் பங்கிராசை தனியாக விட்டுவிட விரும்பாமல் இவரை தன்னோடு கூட்டிக் கொண்டு ரோமை நகருக்கு சென்றார் அங்கு சென்ற சில நாட்களிலேயே இருவரும் இயேசுவின் வார்த்தையால் ஈர்க்கப்பட்டு கிறிஸ்தவ மறையை தழுவினார்கள் இதற்கிடையில் ரோமிய ஆண்டு வந்தோகன் என்ற மன்னன் கிறிஸ்தவர்கள் தனக்கு எதிராக செயல்படுகின்றார்கள் என்று நினைத்துக்கொண்டு அவர்களை கொலை செய்ய ஆணையிட்டான் அதன் பேரில் வெறும் பதினான்கு வயது ஆன பங்கிராசும் இவருடைய மாமாவும் மறைசாவும் உயிர் தொடந்தார்கள் பங்கிராசின் இறப்புக்குப் பிறகு இவருடைய புகழ் எங்கும் பரவியதும் தூய அவஸ்தினார் தான் கட்டி எழுப்பிய முதல் ஆலயத்திற்கு பங்கிராசின் பெயரையை சூட்டினார் பங்கிராசை சிறப்பிக்கும் வண்ணமாக இங்கிலாந்தில் உள்ள லண்டனில் இருக்கக்கூடிய ஓர் ரயில் நிலையத்திற்கு இவருடைய மேலும் ஆண்டு அப்போதைய திருத்தந்தை பங்கிராசின் கல்லறையில் ஓர் ஆலயத்தை கட்டி எழுப்பினார் அது இன்றளவும் புகழ்பெற்ற ஒரு திருத்தலமாக விளங்கி வருகின்றது வாசகத்தில் ஆண்டவர் இயேசு சொல்வார் என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும் ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார் என் பொருட்டு தம்மையே அழித்துக் கொள்கின்ற எவரும் வாழ்வடைவார் ஆம் இயேசுக்காக உயிர் துறக்கின்ற யாவரும் அதை காத்துவார் என்பதுதான் உண்மை தூய பங்கிராஸ் ஆண்டவர் இயேசுக்காக தன்னுடைய உயிரை தந்தார் அதனால் நம்முடைய மனங்களில் நிறைந்திருக்கின்றார் நம்முடைய உயிரை இழக்க துணிந்தோம் என்றால் வாழ்வடைவோம் என்பது உறுதி ஆகவே தூய பங்கிராசின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று இயேசுக்கு சான்று பகர்வோம் அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம் தூய பங்கிராஸ் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்